கிட்ட கிட்ட நின்னாலோ கிச்சு கிச்சு பண்ணாலோ கோபம் பட மாட்டா இவள குல்பி நின்னா சொன்னாலோ தள்ளி தள்ளி போனாலோ பின்னாலோ பெத்த அப்ப என்ன கழுத்தை நெரிச்சு கொன்னா என்ன நம்பி வந்தா செல்லம் பார்த்து பண்டி பொறுப்பா, என்ன நம்பி வந்தா செல்லம் பார்த்து பண்டி பொறுப்பா.
போடுறா. ஆமாப்பா போடுறா அப்படி.
கிட்ட கிட்ட நின்னாலோ கிச்சு கிச்சு பண்ணாலோ கோவப்பட மாட்டா இவள குல்பி நின்னா சொன்னாலோ. Hi bro, hi bro, hi bro.
ah
Hi வந்தா போனா காலுக்கு விட தண்ணி மூட்டு வாடா. Bro I am foreign, வெளிநாடு ப்ரோ.
ah பாரி வெளிநாடு.
ஆமா, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன். ஒட்டகம் வாங்க.
என்ன வாங்க வந்திருக்கீங்க?
ஒட்டகம் ஒட்டகம்.
ஒட்டகம்.
ஆ, இங்கே தான் வளர்ந்த வளர்ந்த ஒட்டகமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன் ப்ரோ.
சரி சரி. அப்படியா?
ஆமா, உங்க ஊர்ல பார்த்து நல்லா வளர்ந்த ஒட்டகமா கொடுத்து விட்டுனா எங்க ஊர்ல பால் பேச்சு கறந்து விற்று நான் வாட்டு பொழைச்சிக்கிருவேன்.
சரி சரி. ஒட்டக பால்.
ஆமா, ஒட்டக பால் வியாபாரம் பார்க்குறோம் நாங்கள்.
ஆ ம் ம்.
ஃபாரின்லேருந்து வந்திருக்கேன்.
ஃபாரின்லேருந்து.
ஆமா, யாராவது ஒட்டகம் கிட்டாவது வச்சிருக்கீங்களா?
ஆ ஒட்டகம்லாம் இல்லை போனாங்க.
ஆ, ஒட்டகம் இல்லையா?
ஒட்டகம் இல்லை.
பசு மாடு கிசு மாடுனாவது எதுவுமே இல்லையா?
ஆஹா இல்லை.
என்னடா எதுவுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கிட்ட கம்பெனி வச்சு நடத்துறீங்க நீங்க?
ஏய், இது நாடக கம்பெனிடா.
நாடக கம்பெனியா?
ஆமாம் ஆமாம்.
நாடக கம்பெனியா? ப்ரோ, நான் டான்ஸ் எல்லாம் பார்த்தது இல்லை ப்ரோ.
என்ன சொல்றீங்க
ஆ, நாடகம் நாங்க வெளிநாடு. ஆ,
ஐயா?
ஓ,
ஆமாம், அந்த ஒரு பிள்ளைய நாங்கள் 4 பேர் வச்சுருக்கோங்கய்யா.
4 பேர் வச்சிருக்கீங்களா?
இல்லைங்கய்யா, ஆட்டத்துக்காண்டி.
ஆட்டத்துக்காண்டி வச்சிருக்கீங்களா?
ஆமாம், தப்பாக சொல்ல மாட்டேன்.
ப்ரோ, பணமெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கேன், நிறைய இருக்கு.
கொண்டு வந்துருக்கீங்க. ஆ
ஆமா, மாடு வாங்காம போகக்கூடாது எங்க அப்பா சொன்னாரு.
சரிங்கய்யா.
மனே மனே இந்த மாதிரி மதுரை சைடு போடா, மதுரை பக்கம் தான் நல்லா மலை மாடா கிடைக்கும், வாங்கிட்டு வந்து வாங்கி கொண்டு வாடா, பால் கறந்து விற்கணும்டான்னு சொன்னாரு.
ஆ சரி. ம்.
அதனால மலை மாடா பார்த்து வாங்கலாம்னு வந்திருக்கேன்.
ஆ டேய், மலை மாடுதேன் மலை மாடுதேன்.
மலை மாடு இருக்கா முளை மாடு இருக்காடா? மலை மாடு. நல்ல மலை மாடா பார்த்து சொல்லுங்கடா, வரேன்டா.
சரி.
வாங்குற எவ்வளோ வேணாலும் தரேன்டா, காசுலாம் நிறையா வச்சிருக்கேன்.
ஆ வாமா மின்னலு.
அதே சும்மாவா? பூரா வெளிநாட்டு காசு. அக்கா மக்கா நிறையா இருக்குதுவா பாரு.
என்னடா சோழ சம்பளத்தை எப்பயே கொடுத்துட்டான் போலையே.
ஆ, எனக்கெல்லாம் சம்பளத்தை எப்பயோ கொடுத்துட்டேன், 10,000 வாங்கிட்டேன்.
அதானே பார்த்தேன். ஆ
ஆ, வணக்கம். வாங்க அப்போ அப்போ கும்பிட்றேன்.
டேய், கும்பிட்றேன் கும்பிட்றேன் கும்பிட்றேன்.
ஆ, கும்பிட்றேன்.
ஆமாம்.
வாங்க இப்போ அப்பு உங்கள் ஆட்டக்கார பிள்ளை வர சொல்லுங்க, நான் பார்க்கணும்.
ஆ வாமா.
வர சொல்லுங்க, ப்ளீஸ் கோஆப்ரேட் மீ.
டேய் டேய் டேய்
நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
உட்காரியா பாரு.
என்னங்க வலுப்பு வந்த மாதிரி பண்றாரு? யாருங்க?
இவன் கோளாரா இருந்துக்க.
ஹலோ madam,
ஹாய் ஹாய்,
இங்கே வரு
hi hi, அக்கம்
வணக்கம். நக்கும் நக்கும்.
தம்பி தம்பி தம்பி, கையெல்லாம் தொடக்கூடாது.
ஹலோ ப்ளீஸ் மேடம், நான் கையெல்லாம் பொம்பளை பிள்ளைகளை கொடுத்ததில்ல, ஒரு தடவை கொடுக்க சொல்லுங்க.
ம் சரி.
Hello hi madam, please cooperate me.
Hi oh my God, வணக்கம்.
வணக்கம்
டேய்
நக்கும்டா.
வணக்கம்.
ஐயோ, இது யாருப்பா ரொம்ப அவசரம்?
துபாயிலேருந்து மாடு வாங்க வந்திருக்கானே இழுச்சா பையன்.
மாடு வாங்க வந்திருக்கேன்.
ஆமா ஆமா
மாடு வாங்க வந்திருக்கீங்களா? சரிங்க.
நீங்க
இந்த இடத்துல நான் ஆட்டக்கார பிள்ளைங்க.
ஆட்டக்கார பிள்ளையா?
ஆமா,
ஹலோ, உங்க ஆட்டத்தை நான் பார்க்கணும்.
பார்க்கணும்னா காசு தரணுமே.
நிறைய வச்சிருக்கேன்.
எப்பா இங்க பாரு,
பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை நான். நாங்கள் கோடீஸ்வரன், 8 மாடி பேலஸ்லாம் வச்சிருக்கோம் நாங்கள்.
யா நீ நல்லா தெரியுது. 10.
ஆமா. அப்போ இந்த பிள்ளை ஆட்டக்கார பிள்ளை தானே, நல்லா ஆடுமா?
ஆமா, நல்லா ஆடும்.
இங்க வரு, எப்படி ஆடினா சரி.
ஆ சரி.
அக்கா, இந்த பிள்ளை தீர போறக்கார பாப்பா உள்ள நர்சம்மா இருக்கு, சொட்டு மருந்து ஊத்திட்டு போ.
ஆமா
கூட்டு வந்திருக்கேன் புதுசா. ஆமா. எப்போ ஆட்டக்கார பிள்ளை பார்க்கவே ஒரு நச்சனமா இருக்கு.
சொல்லுப்பா. ஆமா, நச்சனமா.
நீங்களும் ஆட மாமாவில் பார்க்குற மாதிரி இருக்கிய.
சரி, நாங்கெல்லாம் இசையமைப்பாளர்கள்.
இசையமைப்பாளர்கள் நீங்க பூலு பூலு நமக்கு தான் ஆளுன்னு ஆடுவாங்க.
ஆமா.
பரவாயில்ல. ஏமா ஆட்டக்கார பிள்ளை நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆமாங்க. இருக்குமா?
ஆ ஆச்சா.
இருக்க, நல்லாதான் இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்?
நாங்கள் நீங்கள் ஆடுனீங்கன்னா நான் பார்த்துட்டு போயிடுவேன்.
சரி, நான் ஆடுறேன்.
ஆ,
அப்புறம் எங்க அப்பா கிட்ட நீங்க காசு தரணும்.
உங்கள் அப்பா காசு தரேனே.
ஆமா.
டேய் கருப்பு, அடே எங்கே வர, எவ்வளோ வேணா தரேன்டா.
சொல்றா. ஆ
கலாக்கு 2 குத்துனா நறுக்குன்னு எங்கிட்ட வந்து குத்தா சொல்கிறான்.
ம் சரி,
ஆமாம் ஆமாம், ப்ளீஸ் கோஆப்ரேட். எவ்வளோடா வேணும்?
ஒரு 100 ரூபா கொடுப்பா.
100 ரூபா.
ஆ
100 ரூபாயில சீப்பான காசுடா. 100 ரூபாயில ஏமாத்திரம்டா.
ஆமாம்.
100 ரூபா கொடுடா.
ஆ
அந்த பிள்ளைய நல்லா இன்னைக்கு ஆட்டி குலுக்கி நல்லா பண்ண சொல்றா.
ம் நல்லா.
எவ்வளவு வேணா தரேன்டா, 1 லட்ச ரூபா கூட எடுத்து வரேன்டா.
சரிப்பா.
ஏன் ஏடிஎம் கார்டை உள்ள சுருகினா எடுத்து தரேன்டா.
ஆ நீ அந்த ஓரமாக போய் உட்காரு. பிள்ளை ஆடு, பிள்ளை ஆடும், உட்காரு.
ஆ, ஓரமாக உட்கார சொல்லவா?
ஆமாம், ஓரமாக போய் உட்கார்றா.
பிள்ளை ஆடுமா? ஆ சரி, எடுத்து போட்டா. சரி சரி.
டேய் ஓரமாக உட்கார்றா.
ஏம்மா, ஒரு பாரிலேருந்து வந்திருக்கேன், ஒரு சேரு ஈறு போட்டு அதை ரெடி பண்ண மாட்டீங்களா என்ன?
சரி, உனக்கு ஒரு கேடு. கீழே உட்காருங்க.
கீழே தான் உட்கார மாட்டோம்ல.
கீழே உட்கார்ந்தா நல்லா தெரியும். கீழே உட்காருங்களா மாட்டீங்களா?
ஏம்மா பணக்கார வெட்டு பிள்ளை கீழே உட்கார சொன்னேன், எங்கிட்ட கீழே உட்காந்து நானே.
தம்பி அந்த ஓரமாக உட்காரு.
ஆ
பாரு, இவ்வளோ காசை கொடுத்து மக்களே கீழே உட்காந்து தான் பார்க்குறாங்க.
ஆ, ஏன் குண்டி உட்காராதுடா?
ஓரமாக உட்காரு, உட்காரா, ஓரமாக உட்கார்றா.
அப்படின்னா இது வாங்குங்களா? ஏய், எவ்வளோ வேணாலும் ரெடிடா, தரேன்டா. நீங்க ஆட சொல்லுடா டான்ஸ். ஆமா, அரே ஆ தள்ளி போட வாடா.
தம்பி பிள்ளை ஆடணும்ல, இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டு உட்காரு. ஆமாம்
நீ தானே தள்ளி போட சொன்ன, அதான் தள்ளி போட்டேன்டா.
உட்காரைய பாரு.
சூப்பர்ரா.
சரி, நானும் பேசக்கூடாதுன்னு நினைச்சா ரொம்ப பில்டப் பண்றீ. என்ன 10 ரூபாய்க்கு டீ வாங்கி தர மாட்டேன். இவெல்லாம் பணக்காரன், மூஞ்சியும் மொசர கட்டியும் பாருங்க.
ஆ
சார் என்ன உட்கார்ல சேர்ல
அண்ணே ஒரு செவனை புரிந்தா சொல்லுங்கண்ணே, லேசா பிடக்ஸ் அடி ஆயிடுத்துனே.
மூஞ்சியும் மொசர கட்டு.
உங்க
ஐயோ, உங்களை புகழ்ந்து பேசுறேன் சார், உங்களை தப்பா பேச மாட்டேன் நான்.
என்ன
தம்பி, அந்த பிள்ளை ஆடணுமா?
ஆமா
நீ கொடுத்த 100 ரூபாய்க்கு உனக்கு சேரு போட்டுச்சுல, முடிஞ்சு போச்சு 100 ரூபா.
ஆமா முடிஞ்சு போச்சாடா?
சரியா போச்சு.
ஆமா.
என்ன காசு தரல?
ஏடா அதுக்குள்ளே பாதி காசு முடிஞ்சு வச்சுன்றிய?
ஏண்டா மாடு வாங்கணும்னு சொன்னா மாடு வாங்கலையா? மாடு வாங்கலையா?
மாடு வேணாம் மயிறு வேணாம்டா. இப்ப இன்னைக்கு ஆட்டத்தை பார்க்காம போக மாட்டேன்டா இன்னைக்கு நானு.
சரி, காசு கொடு பாப்பனா, காசு கொடு.
ஏண்டா அக்கா மக்கள், நான் பாறையிலேருந்து இவ்வளவு தூரம் வந்து ஆட்டம் பார்க்காம போவேனாடா?
ஆமா,
ஆட சொல்லுங்கடா. அடே எவ்வளோடா வேணும்?
ஒரு 500 ரூபா கொடுப்பா.
நல்ல புரோக்கரா இருக்கானாடா, நல்ல ரூம் பாயா இருக்கான்டா.
உட்கார, ஓரமா உட்காரு, உட்கார்றா.
ஓரமா உட்காரவாடா.
ஆ, நீ உட்காரு.
நல்லா தூக்கி தூக்கி ஆடுது.
இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்காரு தம்பி, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்காரு, இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்கார தெரியலையாம்டா. இன்னும் கொஞ்சம் தள்ளி, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். என்னடா ஏப்பா? ஏமா போம்மா, என் பக்கத்தில் போம்மா. வருவனு. ஆ, பக்கத்தில் போம்மா. டேய்
எரும மாடு என்னடா பண்ற? அப்பா அவன் பாவடிக்குள்ள கைய உரியாம்பா.
முகரைய பாரு, இதுதான்டா என் பொண்டாட்டி நாடகத்துக்கு அனுப்பல நான்.
ஊர்ல இந்த மாதிரி சுண்ணிலாம் பார்த்ததில்ல, துணியெல்லாம்
டேய்
துணி
பார்த்ததில்ல.
நீ என் பக்கத்தில் போம்மா, போம்மா, பக்கத்தில் போம்மா.
ஏமா வரேம்மா.
ஏப்பா டேய் டேய், ஓடியாந்துரு ஓடியாந்துரு ஓடியாந்துரு. இவ்வளவு நேரம் வெறிக்க வெறிக்க பார்த்தேல 500 ரூபா முடிஞ்சு போச்சு. ஆமா, வெறி நீ ஆடணும்னா காசு கொடு.
ஏடா சுத்தத்தை வைக்கணும் பாக்கடா ஓத்தா. எவ்வளோடா வேணும்?
2000 ரூபா.
2000மாடா?
ஆ, இப்போ ஓரமா உட்காரு,
எங்கிட்டா உட்கார?
ஓரமா உட்காரு, உட்கார்றா, உட்கார்றா முண்டை. என்னடா பண்ற? உட்காரு உட்காரு. ஆ, ஆடுமா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி. டேய் டேய், உட்காரு. உட்காரியாப்பா.
கீழ உட்கார்றா, கீழ உட்கார்றா. டேய் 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 டேய், எல்லாரும் பத்திரமா இருங்க. கூட்டத்துக்குள்ள ஒரு கலாவாடி இறங்கிட்டா செருப்பு முதல் கூட கலாவாடியா விட மாட்டேன், பாத்துக்கங்க.
டேய் நல்ல நல்ல செருப்பா கிடக்கடா.
பாட்டு பண்ண கெட்டி பிடிக்கிறீங்க.
இங்க வாயா, நீ மாடு வாங்க வந்தில்ல, ஆட்டம் பாக்குறேன்னு சொல்லிட்டேல, பேசாம ஒத்திக்கிட்டு உட்காரணும்.
சரிங்க.
என்னமா சிலம்பல் பண்ண உன் டங்கு வர அத்து விடுவா. உட்கார உட்கார, கீழே உட்கார்றா. காசு வாங்கிட்டீங்களாடா?
ஏப்பா கட்டி பிடிக்க சொல்லடா, பாட்டு பாடினேன். அந்த 2000 ரூபா கழிஞ்சு வச்சு. ஆமா
எவ்வளோடா என்ன கேட்குறீங்க?
4000 ரூபா
அடடட 4000 ரூபாடா?
பிள்ளைக்கு அவளை கராக்கிப்பா.
அவ்வளோ
ஆமா 4000 ரூபா.
4000 அடிச்சுக்கடா. ஆறா சொல்றா,
ஆமா ஆமா.
இது ராத்திரி நேரம். ஆமாம்மா,
இது ராத்திரி நேரம்,
என் தூக்கத்தை
தூக்கத்தை காணும்.
என்னங்க
என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க, அடி என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க.
வலிப்பு வந்துருச்சு.
ஏண்டா வலுப்பு வந்த முண்டையாடா நீனு?
டேய் மூத்திர கவல் அடிக்கிறா.
அதுக்குள்ள தலையை விட்டா அப்புறம் அப்படித்தான்டா இருக்கு வெண்ண.
ப்ரோ நல்லா ஆட சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ நல்லா குலுக்கி கடக்க மடக்கு ஆட்ட சொல்லுங்க ப்ரோ.
குளிக்காட்டு பாப்பா, உங்களுக்கு என்ன குளிக்காட்டணுமா?
பணமா?
முடிஞ்சில்லடா அந்த சீனுக்கு, இந்த சீனுக்கு பணம்
தம்பி பூரா காசையும் கொடுப்பா.
என்னடா பூரா புடிங்கிட்டாங்க.
உட்காருங்க, அங்க உட்காருங்க. ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்லை,
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்ல, எத்தனை பேரு ஏறினாலும் மஞ்சரில,
ஏறிக்கையா ரிக்ஷா.
எங்களை போடிச்சாவ ஏறி அணைக்க முடியுமா? முகரைய பாரு முகரைய.
அந்த ஊத்துல தண்ணி இருக்கான்னு பாக்க போனடா.
இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னீங்க? ஆட மட்டும் தானே சொன்னீங்க. டச் பண்ணி கொஞ்சம் கையை ஒடிச்சிருவேன்.
தம்பி இந்த பிள்ளை பாவாடையை மோந்து பார்த்தேல, அதுக்கு நீ கொடுத்த காசு பூரா கழிஞ்சு வச்சு.
டச் பண்ணாம ஆடுங்க.
காசு இல்ல ப்ரோ.
காசு இல்லைன்னா கிளம்பு, ஊருக்கு கிளம்பு.
ஊரு கிளம்பவா?
ஆமா
காசு இல்லைன்னா போடா.
ஐயா ஒரு இந்த ட்ரெஸ் ஒருவோட விலை 15,000 ஐயா.
அப்படியா? சரி ட்ரெஸ்ஸை கழட்டுறா.
இங்க பாரு, அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி தலைக்காரன் போட்டு விடா, தலை போட்டு விடா, போட சொல்றா.
போட்டு விடுறா, போட்டு விடுறா, எல்லாம் போட்டு விடுறா.
போட்டுட்டாலும் புழு புழுன்னு இருப்பாரா, விட மாட்டேன் அன்னைக்கு. இருடா இருடா இருடா, அன்னைக்கு கையுள்ள போக சூத்துள்ள போகாது.
இந்தங்கடா டேய், இருக்க திரும்ப கூட வாங்கிக்கங்கடா. ஆட சொல்றா.
தம்பி அந்த பனியன் கழட்டுப்பா, பனியன் கழட்டு, பனியன் கழட்டு.
பனின்னு வேணுமாடா?
தம்பி அந்த பட்டாப்பட்டி பட்டாப்பட்டி அதே ஊத்துரு.
இருமா ப்ரோ, எல்லாம்
ஆமா ஆடணுமா என்ன? ஆமா.
ஆட சொல்றா.
டேய் அதையும் கழட்டுடா.
இது காட்டினா சட்டி என்ன கலர் பாத்துருவீங்கடா. ஆட சொல்லுங்கடா.
தம்பி அந்த பிள்ளை கூட நீ ஆடி ஜெயிச்சுட்டு உன் காசு கீசு எல்லாத்தையும் வாங்கிட்டு போ.
ஆடு ஜெயிச்சு தான் வாங்கணுமாடா?
ஆமா
இன்னைக்கு ஆடி ஜெயிக்காம போக மாட்டேன்டா. அப்ப ரோட்டோர வீட்டுக்காரி,
போடு சித்தப்ப.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி, ரோசா பூரவுக்காரி, நீங்க எந்த போடு போட்டாலுமே
அடி எந்த போட்டு போட்டானுங்க
இந்த சைக்கிள் உங்களை ஏடு எடுத்து பார்ப்பதில்லை. தன்னண்ணா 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 தன்னானே
இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான், இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான். போடா
தன்னண்ணா.
ஓடி தனனா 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 தன்னானே.
அரிசி விலை ஏறி போச்சு.
அரிசி விலை ஏறி போச்சு. டேய் ஒழுக்கமா படியா.
I am sorry bro, I am sorry.
ம்
பெரிய போச்சு.
ஐயம் ஜாரி பெருகி போச்சு.
அடி நானா இங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
நானாங்கிற மூணா உன்னை நம்புவதில்ல வீணா.
அடி நானா இங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
நானாங்கிற மூணா உன்னை நம்புவதில்ல வீணா.
மைமா அழக வப்புமை
I want லை டைம மைமா அழகா வப்பமை.
ஐ ஒன்ட லைய டைய மைமா அழக வப்பமை. நாங்க லோக்கல் அட்டி கையிலானோ சொல்ல மாட்டோம் போய் போடு தக்காளி சட்னி தொக்கு நாக்க அரிசி போட்டு தொக்கு. நீ எனக்கு கிடைச்ச லக்கு, நீ விழுந்து கிட்டு நக்கு.
ரரா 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 ரரா
அடி குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலே சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே ஓ
குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல சாயங்கால மேல.
உன் தொப்புளு ஓட்டையில நான் பம்பர விடட்டுமா, நீ பெருமை சின்ன குத்தாவ அம்மாவை கல்லாச்சி விடட்டுமா? உங்க ஒன்னக்காரனை பார்த்தா எனக்கு வெறியேறுது, உங்க அக்காக்காரி இந்திக்காரனுக்கு சீன போடுது. உங்க ஃபேமிலியிலே ஒண்ணு கூட ஒழுக்கம் இல்லை.
உன் தொப்புள் ஓட்டையில நான் பம்பர வீடட்டுமா?
நான் பாவாடை போட்டுருக்கல, எப்படி உட்காந்து ஆட முடியும்?
பாவாடை அவுத்து போட்டாள். அப்புறம்
புடிங்க, அது புடிங்க.
இல்ல பேண்ட் போட்டுருக்கும்ல.
அடி பஞ்சவர்ண பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ புச்ச கிளி.
அடி பஞ்சவர்ண பச்சை கிளி,
இந்த மாமாவுக்கு நீ பூச்சி கிளி.
அவங்க தான் உயிரை வாங்குறாங்கன்னா நீங்களும் உயிரை வாங்குனீங்களா? நான் எப்படிங்க தூக்கி ஆட முடியும்? அதுக்கு பாவாடை போட்டுருக்கல எப்படி ஆட முடியும்? ஆடணுன்றீங்களா? என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஏ உசிறு இருக்கு வேற என்ன உல்லாசமா இருப்பேன்.
என்ன வேணும்?
அடி கத்தால கண்ணால குத்தாதே நீ என்ன, அடி இல்லாத இடுப்பால ஆட்டாதே நீ என்ன.
ஏ தகிட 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 தான்.
உக்காந்து யோசிப்பாங்களாம் இவங்க யோசிக்கிட்டு உட்காருவாங்களாம்.
உட்கார்ந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்களா?
சைக்கிளத்தை பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ பக்க வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறிக்குழந்தே ஏ மல்லிகை பூவே,
குழந்தை ஏ மல்லைய பூவி, சைக்கிளத்தை பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ பக்க வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறிக்குழந்தே
ஏ மல்லிகை பூவி.
நட்டரடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஊரு சன தூங்கிருச்சு என்ன நீயும் சேரும்போது. நட்டரடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஊரு சன தூங்கிருச்சு என்ன நீயும் சேரும்போது. தாலி கட்டி உன்னை கூட்டி தஞ்சாவூரு போகும்போது தாமரை பொண்ணையே எந்த மார்போடு சாயும் போது
உனக்கு நான் முடியுமா?
உன் பிரிவு உசுர போகுதம்மா, உன் பிரிவு உசுர போகுதம்மா. நான் போவது தேவைக்கென பின்னாலே அத வைக்கிற போச கொண்டதனாலே. மச்சா மச்சா மல்லிய வச்சா மச்சா மச்சா மல்லிய வச்சா வச்சதெங்க என்ன உண்டாச்சு?
பூவை எடுத்து பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே.
லலலலா லலலலா அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்.
அத்தனை நித்தம கத்துக்கணும், சுகந்தான் சுகந்தான்.
அத்தனை சொன்னதை ஒத்துக்கணும், சரிதான் சரிதான். அத்தனை நித்தமும் கத்துக்கணும், சுகந்தான் சுகந்தான்.
நட்டரடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சன தூங்கிருச்சு என்ன நீயும் சேரும்போது.
அந்தங்கர புறத்தில அந்தி சாயும் நேரத்தில
அத்த மகனியோ அங்கே அன்போடு பேசையிலே தண்ணி கூட தூக்கி நீயும் தனியாக போகும்போது உன்னுடைய துணையாக பின்னே நானும் வரும்போது உன்னை நான் முடியுமா? உன் பிரிவு உசுர போகுதம்மா, உன் பிரிவு உசுர போகுதம்மா.
மறி குழந்தே
மல்லியப்பூமி
மாமி மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு.
வழியிலையா வந்து நில்லு மறி குழந்தை ஏ மல்லிகை பூவே.
உங்களை பார்த்தது எனக்கு வந்துருச்சு. என்னோட காதல் எப்படி தெரியுமா?
எப்படிப்பட்ட காதல்?
ஆடியில செய்தி சொல்லி, ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச
சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர்.
சொந்த துணி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவர் அழகு மன்னவர் மன்னவர் தான்.
மன்னவர் மன்னவர்
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மத்த கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமர். சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெத்த கை பிடிச்ச
ஒரே ஒரு உத்தமரே.
வீர பாண்டி வீர போல பேரெடுத்த சிங்கம்தான். தாமரின தர்மரின மாமி மனசு தங்கம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு
ஆடி இனத்தில் சொல்லி அவடியில் தேடி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன துணி நெத்தியில குங்குமத்தை வச்சையே
மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமி கூட சேர்த்திருப்பேன் மதுர வீர பொம்மை போல. பூவு கூட நாறு போல
பூமி கூட நீர் போல
மாமி கூட சேர்ந்திருப்பேன்
மதுர வீர பொம்மை போல.
சேலையோடு நூலு போல சேர்ந்திருக்கும் மன்னன் தான். திருமாலும் சொக்கனும் சேர்ந்து தேடி தந்த சொந்தம் தான். மாமாவே நீ வேணும்
ஏழு ஏழு ஜென்மம்
செய்தி சொல்லி அவனில திட்டி வச்ச
செய்தி சொன்ன மன்னவர்தான்.
செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த நெத்தியில குங்குமத்தை வச்ச
மன்னவர் மன்னவர்தான்.
அழகு மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவர்.